அனைவருக்கும் வணக்கம். கடவுளை காணும் வழிகளே சித்தர் நெறி. ஒவ்வொரு மனிதனையும் கடவுளாக்கும் நெறிமுறைகளே சித்தர்களின் சமயம். இறைமை அணுக்கள் இல்லாத உயிரினமே இல்லை என்பதால் பிற உயிரினங்களை காத்து அன்பு செலுத்துதலே உண்மையான இறை வழிபாடு ஆகும் என்பதே சித்தர்களின் சமயம். உலக ஆன்மநேய ஒருமைப்பாட்டை வளர்க்கும் தத்துவமே சித்தர் நெறி. முற்பிறப்பையும் மறுபிறப்பையும் சாதனமாக்கி தனி மனிதர்களை சிறந்ததோராக செதுக்கும் சிற்ப சாத்திரமே சித்தர் நெறி. கருவறை திருவழியாக பெற முடியாததையும் குருவழியாக பெறுவதற்குரிய அனுபவ சித்தாந்தமே சித்தர் நெறி. இறைமை அணுக்களால் நாள், கோள், ராசி, மீன், ஐம்பூதம் எனப்படுவனவற்றால் வரும் குறைகளை அகற்றிடும் முறைகளை வழங்குவதே சித்தர் நெறி. வழிபடு கடவுள்களையும் வழிபடு இடங்களையும் வழிபடு முறைகளையும் தனி மனிதர்களுக்கு அறிவித்து அக புற வாழ்வில் மெய்ஞான விழிகளை பெற்றிடச் செய்வதே சித்தர் நெறி. தமிழில்தான் ஆயகலைகள் 64, அருட்கலைகள் 48, கடவுட்கலைகள் 9, தெய்வீக கலைகள் 9, பேய்க்கலைகள் 9, நோய்க்கலைகள் 9, தேய்க்கலைகள் 9, நான் மறைகள், நான் முறைகள், நான் நெறிகள், நான் வேதங்கள் என புகழ்மிக்க பேர்கள் 16, முத்தி ஓம்பல், ஐந்து வேட்டல் என பூசை வகைகள் 8 முதலிய இன்னோரென்ன பல செல்வங்கள் இருக்கின்றன என்று தெளிவாக கூறுவதே சித்தர் நெறி. இனம், மொழி, நாடு எனும் முக்கோணக்கூடே மனித பண்பு வாழும் வீடு என்பதே சித்தர் நெறி. இப்படிப்பட்ட சித்தர் நெறி எனும் குரு வாசகத்தை குரு வாரம்பத்தின் மூலமாக நமது குருவிடம் ஞானாச்சாரியார் ஞானகுரு சித்தர் ஐயா அரசூய கருவூறார் அவர்கள் அருளுரையாக வழங்குகிறார்கள். சிந்திப்போம், செயல்படுவோம், உலக அருளாட்சி அமைப்போம். ஓம் திருச்சிற்றம்பலம் ஓம்.